ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாளுக்கு உரியதுங்க. சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாருக்கே உரிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மகாலட்சுமிக்குரிய ஆடி மாத வெள்ளிக்கிழமையில வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கையால இந்த பொருட்களை புதுசா வாங்குறப்போ வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைவா தங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல குலதெய்வத்துடைய அருளை பரிபூரணமாக வந்து நாம வந்து பெறுறதுக்கு நம்ம வீட்டோட நிலைவாசல்ல என்ன பொருட்களை வந்து நாம புதிதா வந்து கட்டி வைக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலையும் மிக தெளிவா எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பொருளுக்கும் தெய்வங்களை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தியும் வந்துட்டு இருக்கும். எந்த தெய்வத்துக்கு எந்த பொருள் உகந்தது அப்படின்றத உணர்ந்து அதுக்கு ஏற்றாற் போல நாம அந்த பொருட்களை நம்முடைய வீட்டுக்கு வாங்கி வந்தா அந்த தெய்வத்தையே நாம நம்ம வீட்டுக்கு அழைத்து வந்ததற்கு சமமா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கி வர்றப்போ மகாலட்சுமி தாயாருடைய அருளும் குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு சேர்ந்தாற் போல கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரியான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் அப்படின்னு பல பொருட்கள் வந்துட்டு இருக்கு. அந்த பொருட்களை நாம சுக்ரஹோரையில நம்ம வீட்டுக்கு வாங்கி வர்றப்போ மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சுக்ர பகவானுடைய அருளும் பரிபூரணமா நமக்கு வந்து கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைச்சிருச்சு அப்படின்னாவே நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து நீங்கி பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. பணவரவு அதிகரிக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக நம்ம பல பொருட்களை வாங்குவோம். பலரும் அந்த பொருட்களை இந்த குறிப்பிட்ட நேரத்துல வாங்கி வந்து வீட்டுல சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தையும் வந்து வச்சிருப்பாங்க. அதுவும் மிக எளிய விலையில எல்லாரும் வாங்கக்கூடிய பொருட்களையா நம்ம வந்து வாங்குறது மிகவும் வந்து சிறப்பு. இப்போ மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு வேணும், குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முதலாவதா மகாலட்சுமிக்கு உகந்த கல்லுப்பு இந்த நாள்ல வாங்குறது வந்து சிறப்பு. உப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பொருள். ஏன்னா உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவா எந்த ஒரு நல்ல காரியத்திலையும் உப்பு வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய பங்கு இருக்குங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நம்ம வாங்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் வந்து மஞ்சள் தாங்க. மஞ்சள் இல்லாம எந்த ஒரு மங்கள காரியமும் வந்து நடக்காது. அதனால இந்த நாள்ல புதிதா வந்து மஞ்சள் பொடியாவும் நம்ம வந்து வாங்கிக்கலாம், மஞ்சள் கிழங்காவும் நாம வந்து வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததா பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஏலக்காய் வந்து வாங்கலாம். இதை வந்து பெரிய அளவுல வாங்கணும்னு கிடையாது, ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது நாம இந்த பொருட்களை வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பாக தான் வாங்கணுமா அப்படின்னா வந்து அது உங்களுடைய விருப்பம். கல்லுப்பு வாங்குறது மிகவுமே வந்து சிறப்பு. ஏற்கனவே உங்கள் வீட்டில் கல்லுப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் சால்ட்டு கூட வாங்கிக்கலாம். இப்படி உப்பையும் ஏலக்காயும் நீங்கள் புதிதாக இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கி வரணும். இப்போ இந்த பொருளை எப்போ வாங்கணும் அப்படின்றதாங்க ரொம்ப முக்கியம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரை வந்து மிகவும் வந்து சிறப்பு. அதுவும் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரைக்கு அதிக சிறப்பு இருக்கிறதா, அதிக பலன் இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை என்று சுக்ரஹோரை வந்து பார்த்தீங்கன்னா மூணு நேரங்கள்ல வரும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு வரும். இந்த சுக்ரஹோரை நேரத்தில் போயிட்டு நீங்க இந்த பொருட்களை புதிதாக வாங்கி வந்து உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இந்த சுக்ரஹோரை நேரத்தில் வெள்ளிக்கிழமையில நீங்க ஆடி வெள்ளிக்கிழமையில வாங்க முடியல அப்படின்ற பட்சத்துல வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்துல இந்த பொருட்களை நீங்க புதிதாக வாங்கி வந்து பூஜை வந்து பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. முடிந்த வரைக்கும் சுக்ரஹோரை நேரத்தை பயன்படுத்துவது மிகவும் வந்து சிறப்பு. பக்கத்துல இருக்கக்கூடிய கடைக்கு போய் புதிதா வந்து கல்லுப்பு ஏலக்காயை நீங்க வாங்கி வாங்க, கூடவே மஞ்சளும் நீங்க வந்து வாங்கி வந்துக்கிறீங்க. இப்படி நல்ல நேரம் பார்த்து வீட்டுக்கு இந்த பொருட்களை வந்து கொண்டு வர்றப்போ கண்டிப்பான முறையில அந்த பொருட்களோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரும் குல தெய்வமும் உங்க வீட்டுக்கு வந்துட்டு வருவாங்கங்க. இந்த பொருளோடு சேர்த்து இன்னும் நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய சில பொருட்களை நம்ம வந்து இன்றைய தினம் வாங்குறது வந்து சிறப்பு. அப்படி நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி வாங்குறது வந்து சிறப்புங்க. வெல்லம் வாங்கலாம், நெய் வாங்கலாம், தாமரைப்பூ, மல்லிகைப்பூ இப்படின்னு நம்ம வீட்டுக்கு தேவையான தானிய வகைகளையும் இந்த நாளில் வந்து வாங்குறது மிகவுமே வந்து சிறப்பு. இப்படி இந்த பொருள்களை நாம வாங்கி வர்றப்போ அனைத்து தெய்வங்களுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. முழு நம்பிக்கையோட வெள்ளிக்கிழமையில நாம சுக்ரஹோரைத்து இந்த ஏலக்காய், கல்லுப்பு, வெல்லம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து புதிதாக வாங்கி வர்றது மிகவும் சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னாவே அது அம்மனுக்குரிய மாதம் தான். அப்போ Amman அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா Amman வழிபாடு பெண்கள் வந்து மிகவும் சிறப்பாக செய்யக்கூடிய வழிபாடு. அப்போ இந்த நாளில் அந்த அம்பாளுக்குரிய பொருளான சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிவப்பு நிற குங்குமம் இந்த பொருளையும் நாம புதுசா வந்து வாங்கணுங்க. உங்களுக்கு நீங்க இந்த பொருட்கள் வாங்குறப்பயே சேர்த்து வாங்கலாம், இல்லைன்னா எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப கூட நீங்க கடைக்கு போயிட்டு பணம் கொடுத்து புதிதா இந்த ரெண்டு பொருளை வந்து வாங்கி வாங்க. மாலை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு நீங்க வாங்கி வந்த இந்த பொருட்களை வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்பா வந்து வைத்து ஒரு சின்ன பூஜை, மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்போ அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்த பாயசம் வந்து நெய்வேத்தியம் செய்யறது இன்றைய தினம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உங்களால முடிஞ்சது அப்படின்னா இந்த பாயசம் வந்து செஞ்சு வச்சுட்டு நீங்க வாங்கிட்டு வந்த அந்த புது பொருளை அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி வைத்து உங்க வழிபாட்டை வந்து நிறைவு பண்ணிக்கிறீங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் அந்த வளையல் வந்து வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த வளையலை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண் குழந்தைகள் நீங்கள் வந்து கையில் வந்து போட்டுக்கிறீங்க. குங்குமத்தை எடுத்து தினந்தோறுமே நெற்றியில வந்து வச்சுக்கலாம். தினமும் அந்த குங்குமத்தை நெற்றியில வைக்கிறப்போ அந்த அம்பாளுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு வசதி இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னும் கூடுதலாக ரெண்டு டஜன் வளையல் வாங்கி அந்த வளையலையும் பூஜையில வந்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு வந்து செஞ்சுட்டு அதை வந்து ரெண்டு சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளுக்கும் சின்ன வளையல்களாக வாங்கி வந்து இந்த ஆடி மாதம் வளையல் தானம் செய்வது மிகவும் சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா நீங்க துளசி இலைகளையும் இந்த நாளில் வந்து புதிதாக வந்து வாங்கணும். அப்படி வாங்கி வந்த துளசி இலைகளை வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு வந்து போடலாம். துளசி மாலை கூட நீங்க வந்து இந்த நாளில் வாங்குறது சிறப்பு தாங்க. அதே மாதிரி பணத்தை பெருக்கக்கூடிய பச்சை கற்பூரமும் இந்த நாளில் வாங்கலாம். இங்கே நாம சொன்ன அனைத்து பொருள்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் வந்து பொருந்தியது தாங்க. இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்ல இந்த பொருட்களை கொஞ்சம் அளவுலவாது நம்ம புதிதாக வாங்கி வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்துல நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து குறைந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. எல்லா நாளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வந்துட்டு இருக்கு. இப்படி விசேஷங்கள் வரக்கூடிய நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக சிறப்பு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இங்க சொல்லப்பட்ட எல்லா பொருட்களும் நீங்க புதிதா வாங்கணுமா அப்படின்னு கேட்டா வந்து கிடையாதுங்க. இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்கள். இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு பொருட்களையாவது நீங்க புதிதா வாங்கி வந்து குறிப்பா கல்லுப்பு, மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி ஒரு பணவரவை பெருக்கக்கூடிய பொருட்கள். அதே மாதிரி நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு நம்ம வீட்டில் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் யூஸ் பண்ணுற பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள் தான். அதனால இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு விசேஷ நாட்களில் வாங்கி வைத்து அதை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமையல் கட்டில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்ம வீட்டில் தனதானியத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்றதுனால தான் இதை காலங்காலமாக நம்ம முன்னோர்களும் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயங்களை நாமும் தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு வந்து கிடைக்குங்க. இந்த இதுல வந்து நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல இன்றைய தினத்துல இதை தவற விடாம செய்து அனைவருமே வந்து பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததா அம்மனுடைய அருளும் குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நம்ம நிலைவாசல்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, அது குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்குரிய மாதம், பெண் தெய்வத்துக்கு உரிய மாதம். எல்லா Amman கோவில்களிலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதுமே பயங்கர விசேஷமா வந்துட்டு இருக்கும். எல்லா கோவில்களும் இருக்கக்கூடிய Amman சந்தோஷமா வந்துட்டு இருப்பாங்க. ஆடை அலங்காரத்தோடு அப்படியே Amman வந்து ஜொலிப்பாங்க. கட்டாயமா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதத்துல முதல் ஆடி மாதம் முழுவதுமே வந்து கோவிலுக்கு போறது வந்து சிறப்புங்க. குறைந்தபட்சம் ஆடி மாதத்தோட முதல் நாள், ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் குறிப்பிட்ட சில நாட்கள் ஆடி கிருத்திகை, இந்த நாட்கள்ல Amman கோவில்ல போய் வழிபாடு வந்து செய்யறது மிக மிக வந்து சிறப்புங்க. அப்படி நீங்க கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு உங்க வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய Amman கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு வழிபாடு வந்து செய்யுங்க. இதை வந்து இந்த ஆடி மாதம் முழுவதுமே நீங்க செய்ய மறக்கக்கூடாது. இந்த வழிபாட்டப்போ உங்க குடும்ப நலனுக்காக உங்க வேண்டுதலை நீங்க அம்மனிக்கிட்ட வந்து வைக்கலாம். அந்த வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து பளிச்சிடுங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. Amman கோவிலுக்கு போறப்போ ஒரு மூணு கொத்து வேப்பிலை, ரெண்டு விரலி மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இந்த மூணு பொருளையும் கையில எடுத்துட்டு போங்க. இந்த மூணு பொருளையும் வந்து பாத்தீங்கன்னா கோவில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அம்பாளுடைய பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த மூணு பொருளையும் திரும்ப நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. பெண்கள் வந்து உங்களுடைய முந்தானையில இதை வாங்குறது வந்து சிறப்புங்க. இதை வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து மறுபடியும் உங்க குலதெய்வத்தையும் அம்பாலையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு இந்த மூணு பொருளையும் ஒரு மஞ்சள் துணியில வைத்து முடிச்சா வந்து கட்டி உங்க வீட்டோட நிலைவாசல் படியில வந்து கட்டிடணும். அப்படி இந்த முடிச்ச நிலைவாசல்ல வந்து கட்டுறப்போ ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து குறைந்தபட்சம் ஒரு மூணு முறை வந்து சொல்லிட்டு இந்த முடிச்ச நிலைவாசல்ல வந்து கட்டி வச்சிடுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்பாள் வந்து உங்க நிலைவாசல்ல வந்து தங்கி உங்க குடும்பத்தை காப்பாற்ற வந்து வந்துடுவாங்க. ஆடி மாசம் நிறைவடைகிற வரைக்கும் இந்த பொருளை வந்து நீங்க மாற்ற தேவையில்லை. ஆடி மாதம் முடியக்கூடிய நாளன்னைக்கு அம்பாள் கோவிலுக்கு போய் அம்பாளை வழிபாடு வந்து செஞ்சுட்டு இந்த முடிச்சை வந்து கழட்டி கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இல்லைன்னா ஓடுற தண்ணீர்ல வந்து போட்டுடுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுடைய அருளாசி உங்க குடும்பத்துக்கு கிடைக்க ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்க வீட்டிலேயே தங்குறதுக்கு இந்த எளிமையான வழிபாடு வந்து கை கொடுக்குங்க. இதையும் தாண்டி நம்ம வீட்டுக்கு எந்த நோய் நொடியும் அண்டாமல் வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை அந்த அம்பாள் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்றதான் இந்த ஆன்மீக பரிகாரத்தின் பின்னாடி இருந்திருக்கக்கூடிய நம்பிக்கைங்க. இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரங்கள். நாம செய்யக்கூடிய இந்த சின்ன பரிகாரம் நம்ம வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வளமான ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல அனைவருமே இதை செய்து பயனடையணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்றேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.